அத்தியாயம் ஐந்து. தளிர் இரவு உணவை முடிக்கவும் அவள் கைபேசி ஒளிர்ந்தது. அதில் கஜபதியின் மகன் ஜீவாவின் அழைப்பு. நேற்றிலிருந்தே பலமுறை அழைத்தும் ஏற்காமல் போனவர் இப்போது தானே அழைக்கவும் உடனே ஏற்ற தளிர், சொல்லுங்கண்ணா, எப்ப வரீங்க என்று உற்சாகமாக கேட்டிட மறுபுறம் ஏதோ சொல்லப்படவும் தளிரின் முகம் மெல்ல மெல்ல பொழிவிழந்தது. அண்ணா, பெரியம்மாவையாவது அனுப்புங்க, நானே வந்து பிக்கப் பண்ணி திரும்ப அவங்கள பத்திரமா அனுப்பி வைக்கிறேன் என்றவள் மேலும் சில நிமிடங்கள் பேசி முடிக்க மற்றவர்கள் பார்வை அவள் மீதே. மா, அண்ணி வீட்டு பக்கம் ஏதோ பிரச்சனையா, அதனால அவங்க யாரும் புடவை எடுக்க வர முடியாது, நம்மளே பாத்துக்க சொன்னாங்கம்மா. அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சேக்கா, நான் சொன்னா யார் கேக்குறா? அம்மா நேர்ல சொல்லிட்டு வந்ததும் இல்லாம அவங்களுக்கு இதோட பத்து காலுக்கு மேல பேசியிருப்பாங்க. ஆனா கடைசியில காலை வாரிட்டாங்க. அவங்க ஒண்ணும் வர தேவையில்ல, நாமளே செலக்ட் பண்ணிக்கலாம். தென்றல், என்ன பேச்சுது, அமைதியாரு என்று தளிர், இப்ப என்னம்மா செய்யறது என்றாள். இந்த பதில் வரும்னு நான் எதிர்பார்க்கலடா, எனக்காக இல்லைனாலும் உனக்காக வருவாங்கன்னு நினைச்சாமோ என்றவரின் மனதில் ஏதோ பாரம் அழுத்தவும் தண்ணீர் குடித்து தன்னை நிலைப்படுத்தியவர், இன்னொரு முறை கால் பண்ணி கொடுமா, நான் பேசி பாக்குறேன் என்று சீதா சொல்லவும் நேரடியாக கஜபதிக்கு அழைத்தாள். ஆனால் நான்கு முறையும் முழு அழைப்பு அடித்து ஓய்ந்தது. ஆனால் அவர் ஏற்கவில்லை. மா, பெரியப்பா எடுக்கல, இப்ப என்ன பண்றது? வேற என்ன செய்ய, நான் என்னோட வேலை செய்யறவங்களையும் நம்ம அக்கம் பக்கம் சிலரையும் கூப்பிட்டிருக்கேன், அவங்களோட போயிட்டு வந்துடலாம். அம்மா, நீங்க கஷ்டப்படாதீங்க, நான் வேணும்னா இன்னொரு முறை அண்ணனுக்கே ட்ரை பண்ணி பெரியப்பா கிட்ட பேசி பாக்கட்டுமா என்றாள் தாயின் நிலையை உணர்ந்த மகளாக. அக்கா, அம்மா சொல்லியே வராதவர் நீ சொன்னா மட்டும் வந்துடுவாரா? நம்மள ஒதுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்ணிருந்தும் குருடா, காதிருந்தும் செவிடா, வாயிருந்தும் ஊமையாதான் இருப்பாங்களே தவிர மனசாட்சியோட நடந்துக்க மாட்டாங்க. உனக்கு நிச்சயமானது, கல்யாணம் ஆக போறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும் தானே? பாசம் இருந்தா அன்னைக்கு அம்மா சொன்ன மாதிரி ஆம்பளை இல்லாத வீடு தனியா என்ன பண்ணுவாங்கன்னு அவங்களாவே தேடி வந்திருப்பாங்க. அதை விட்டுட்டு நம்மள ஒவ்வொரு முறையும் அவங்கள தேடி போய் கெஞ்சி வர்றதெல்லாம் மனுஷத்தன்மையே இல்லாத செயல். ஏன் அவர் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணவருக்கு அவங்களோட பிரசன்ஸ் இங்க எவ்வளவு முக்கியம்னு தெரியாதா? நம்ம கஷ்டத்தை கை கட்டி வேடிக்கை பார்த்து சந்தோஷப்படுறது என்ன மாதிரி ஆட்டிடியூட், சரியான சாடிஸ்ட் என்று ஆற்றாமையில் பேசிய தென்றலிடம், பெரியவங்களை அப்படி பேசக்கூடாது என்று சீதாவின் வார்த்தைகள் எல்லாம் எடுபடவில்லை. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், அவர் பெரிய மனுஷனா நடந்துக்கல, நானும் அப்படி இருக்க மாட்டேன். நீங்களே சொல்லுங்கம்மா, அப்படி என்ன அவர் அந்தஸ்துக்கு நம்ம குறைஞ்சு போயிட்டோம் என்று கேட்க சீதாவின் நினைப்போ மகளின் முகூர்த்த புடவையை மூன்று அல்லது ஐந்து சுமங்கலிகள் சேர்ந்துதான் வாங்க வேண்டும். மாப்பிள்ளை வீட்டார் சார்பாக பலர் இருக்க, பெண் வீட்டார் சார்பாக இருக்கும் ஒரே நெருங்கிய சொந்தமான கஜபதியின் மனைவி மற்றும் மருமகள் இருக்க வேண்டுமே. இப்போது அவர்கள் இல்லை என்றால் யாரை கேட்பது என்பதில் மட்டும்தான் இருந்தது. நம்ம புரிஞ்சுக்கிட்டு நமக்காக தேடி வரவங்க ரெண்டே பேரா இருந்தாலும் போதும். வேணும்னு நம்மள அலக்கழிக்க நினைக்கிறவங்க எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் நமக்கு தேவையே இல்லை. திரும்ப திரும்ப அவங்கள கெஞ்சணும்னு நமக்கு என்ன அவசியம்? அவங்கள மாதிரி ஆட்களை எல்லாம் தூக்கி சுமக்கணும்னு நினைச்சா நம்ம எந்திரிக்கவே முடியாது, புரிஞ்சுக்கோக்கா தென்றல், அவசரப்பட்டு பேசாத. நானும் எதையும் மறுக்கல. ஆனா மத்தவங்களை விட அம்மா முக்கியம். இல்லைன்னு சொல்லல, அதுக்காக சுயமரியாதையை விட்டுட முடியாதுக்கா. நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட தகுதியே இல்லாதவங்க கிட்ட இழந்துடக்கூடாது. நீ நேர்லயே போய் நின்னாலும் அந்த ஆளு வரப்போறது இல்ல. திரும்ப கால் பண்ணி அவரோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ண போறியா? ஏன் அம்மாவோட ஒர்க் பண்ற ஆன்ட்டிங்களை பார்த்தா உனக்கு மனுஷங்களா தெரியலையா? அவங்க சேர்ந்து வந்து செய்தா உன் கல்யாணம் நடக்காதா? என்ன முக்கியமா நினைக்காத நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்லைன்னு தூக்கி போட்டு போ. நம்ம மதிக்காதவங்கள நம்ம மதிக்கணும்னு ஒன்னும் அவசியம் இல்லைன்னு சொல்லி கொடுத்ததே நீதான்க்கா. ஆனா இப்ப என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி நடந்துக்கிற? உனக்கு வேற வேலை இல்லைன்னா போய் அத்தானோட பேசு. அவரு உன்னை ரொம்ப மிஸ் பண்றார். அதை விட்டுட்டு தேவையில்லாத ஆணையை புடுங்கிட்டு இருக்க என்று தென்றல் கோபமாக எழுந்து செல்ல சுவரில் சாய்ந்து கண்மூடி அமர்ந்திருந்த சீதாவின் மனமெங்கும் வலி. தென்றல், நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியாம இல்லடி. நான் அப்படி சொல்ல வரல. ஆனா கொஞ்சம் அம்மாவை யோசிச்சு பாரு என்று தங்கையின் பின்னே சென்ற தளிர் பல நிமிடங்களுக்கு பின் போராடி அவளை சமாதானப்படுத்தி விட்டு வெளியில் வர அங்கே சீதாலட்சுமி கணவரின் புகைப்படத்தின் முன் மௌனமாக அமர்ந்திருந்தார். எப்போதும் போலவே கண்ணீரின்றி வார்த்தைகளின்றி தந்தையுடன் மனதார அவர் மன்றாடல்கள் இருக்கும் என்பதை உணர்ந்த தளிர் சீதா தன்னை திரும்பி பார்க்கவும், அம்மா நான் அவருக்கு பேசிட்டு வரேன் என்று மாடி அறைக்கு சென்று உதய்க்கு அழைத்து விட்டாள். Wow, what a surprise madam, அதிசயமா எனக்கு கால் பண்ணிருக்கீங்க. என்ன இன்னைக்கு எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லையா? இருக்குங்க, ஆனா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். நீங்க ஃப்ரீயா இருந்தா இப்ப பேசலாமா என்று தளிர் நேரடியாக விஷயத்திற்கு வர அவள் குரலில் இருந்த தீவிரத்தில், இது என்ன கேள்வி தளிர், நீ எப்ப பேச நினைச்சாலும் என்ன நான் ஃப்ரீ பண்ணிப்பேன். சொல்லுமா, என்ன விஷயம் என்றான். கல்யாணத்துக்கு பிறகும் நான் வேலைக்கு போகணும், என்னால விட முடியாது. அதுல உங்களுக்கு ஏதாவது என்று அவள் முடிக்கும் முன்னமே, தாராளமா போகலாமே, யார் உன்னை வேண்டான்னு சொன்னா? நம்ம முதல் முறை இதை பத்தி பேசும்போதே நீ வேலைக்கு போகவும் உன்னோட சம்பளத்தை அத்தை கொடுக்கவும் ஓகே சொன்னதா எனக்கு ஞாபகம். ஏன் திரும்பி கேக்குற? இல்ல, ஒருவேளை இன்னைக்கு ஸ்கூல்ல நான் நமக்குள்ள என்றவளுக்கு தன் வகுப்பறையை விட்டு சென்ற போது ஒரு நொடி உதயனின் பார்வை வளையல்கள் மீது அழுத்தமாக படிந்தது நினைவில் எழவும், I am sorry, நீங்க ஐ மீன் என் மேல கோபமா இருக்கிறதால வேண்டான்னு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சேன் என்று ஒரு வழியாக சொல்லி முடித்தாள். கோபமா என்று ஒரு நொடி நிதானித்தவன், தளிர், எப்போ நான் என்னோட முடிவுகளை அவ்வளவு சீக்கிரம் எடுக்க மாட்டேன். அப்படி எடுத்தா அதுல இருந்து எப்பவும் எதுக்காகவும் யாருக்காகவும் பின்வாங்க மாட்டேன். இன்னும் நமக்குள்ள சரியா பேசிக்கவே முடியாத நிலையில நிச்சயம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதான் செய்யும். அதுக்காக கோபப்பட்டா அது அந்த மொமெண்டோட ரியாக்ஷன், அவ்வளவுதான். அதே நாள் முழுக்க தூக்கிட்டு சுமப்பாங்களா என்ன என்று கேட்க இல்லை என்றாள்.
That's it. Nothing is permanent. Just live the moment. உன்கிட்ட சொன்ன சொன்னதுதான், நிச்சயம் அதுல மாற்றம் இருக்காது. You can trust me என்றதில் சற்று ஆசுவாசம் கொண்டவள், அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்கணும். கேளு. நான் இன்னும் லீவ் அப்ளை பண்ணல. நம்ம கல்யாணத்துக்கு எவ்வளோ நாள் எடுக்கட்டும் சொல்லுங்க. உனக்கு எவ்வளோ நாள் வேணுமோ அவ்வளோ நாள் போட்டுக்கோ. இல்ல, உங்களுக்கு எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா? நீங்க சொல்லுங்க, நான் டிசைட் பண்ணிட்டு அதன்படி எடுத்துக்கிறேன். என்ன பிளான்? நான் தான் உன் இஷ்டம் என்று பேசிக்கொண்டே சென்றவனுக்கு அவள் கேள்வி புரிய, ஓ, நீ நம்ம ஹனிமூன் ட்ரிப் பத்தி கேக்குறியா தளிர் என்றவனின் முகத்தில் இளம் முறுவல். ஆமாவா தளிர்? இல்ல, குழந்தைங்களுக்கு எக்ஸாம் இருக்கு, அதிக நாள் முடியாது. நான் உடனே ஜாயின் பண்ணணும். பண்ணிக்கோ, கன்ஸ்ட்ரக்ஷன் இன்னும் முடியாததால நானும் ஹனிமூன் பத்தி எதுவும் பிளான் பண்ணல. அவசரமா கிளம்பணும்னு இல்ல, நிதானமா போகலாம், நோ ப்ராப்ளம். உன்கிட்ட பாஸ்போர்ட் இருக்கா? இல்லைன்னா சொல்லு, அப்ளை பண்ணிடலாம். இருக்குங்க. நான் எப்போ ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு ஓகே தானே? Double okay. அப்ப நான் வைக்கட்டா? ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் பேச நேரம் கிடைச்சிருக்கு. நீ பேசு தளிர், கேட்கணும் போல இருக்கு. என்ன அமைதியாயிட்ட என்று உதய் கேட்க, அவளுக்கோ இவனிடம் பேசிவிட்டு தந்தையின் முன் அமர்ந்திருந்த அன்னையை பார்க்கும் அவசரம். ஆனால் அதை சொன்னால் இன்னுமே கோபம் கொள்வானோ என்று அமைதியாக இருந்தாள். எனக்கு உன்கிட்ட நிறைய பேசணும், ஆனா நான் ஏதாவது ஆரம்பிச்சா டைவர்ட் பண்ணி விட்டுற. நீ என்னோட பேசணும்னா நான் என்ன செய்யணும் சொல்லு, செய்யறேன். எனக்கும் பேசணும், ஆனா எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரியல. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். இப்ப நீங்க ஏதாவது கேளுங்க, நான் சொல்றேன். ஓகே, ஹனிமூனுக்கு எந்த ஸ்பாட்னு நீயே செலக்ட் பண்ணி சொல்லு தளிர் என்று கேட்க சட்டென பதில் சொல்ல முடியாதவளிடம் மீண்டும் அமைதி. கேக்குறது காதுல விழுதா? ம், ஆனா நீங்க பர்ச்சேஸ் போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அது திரும்ப என்ன டைவர்ட் பண்ற நீ என்று புன்னகைத்தவன், ஓகே ஃபைன், பர்ச்சேஸ்க்கு இன்னொரு நாள் போகலாம். பட் நாளைக்கு ஸ்கூல் முடிஞ்ச பிறகு வெளியே போகலாமா? என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி உன்னை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அகாடமி கிளாஸஸ் இருக்கு, எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஒரு நாள் கூட time waste. Okay, you carry on என்று உதய் உடனே கத்தரித்து விட, சோ என்ன பேசிட்டு இருக்க தளிர், யோசிக்காம அப்படிதான் டக்குன்னு பதில் சொல்வியா என்று தன்னையே கடிந்து கொண்டவள் கீழிறங்கி தன் அறைக்கு வந்து மேஜையின் முன் அமர்ந்தாள். தன் போக்கில் பேப்பர் பண்டலை எடுத்து வைத்து விட்டாலும் தளிரின் பார்வை என்னவோ கைபேசியிலேயே இருந்தது. உதயின் ஏக்கம் சுமந்த வார்த்தைகளை கேட்ட பின்னர் தளிரால் அடுத்து எதையும் செய்ய முடியவில்லை. ஏனோ இப்படியே பழகிவிட்டவளுக்கு திடீரென்று இம்மாற்றங்களை கையாள தெரியவில்லை. அவன் ஏக்கம் புரிந்தாலும் உடனே அதற்கு இசைந்துவிட முடியாது தத்தளித்துக் கொண்டிருந்தாள். ஒரு முடிவோடு கைபேசியை திறந்து, சடனா லீவ் எடுக்க முடியாது உதய், நாளைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் யாரையாவது ஆல்டர் பண்ண ட்ரை பண்றேன் என்று அனுப்பிட மறுபுறம் அவள் மெசேஜை பார்த்தவன் போடி என்பதாக அமர்ந்திருக்க அடுத்த குறுஞ்செய்தி வந்தது. உங்களுக்கு எந்த இடம் பிடிக்குமோ அங்கேயே நம்ம போகலாம்.
என்று புன்னகைக்கும் பொம்மையும் சேர்த்து அனுப்பியிருந்தாள். அதில் அவன் கோபம் சற்று குறைந்தாலும் விடாமல் இழுத்து வைத்துக் கொண்டவன், எதுக்கு போகணும் என்று சற்று கோபமாகவே வாய்ஸ் நோட் அனுப்பினான். தளிர் திறந்து பார்த்ததற்கான அறிகுறி தெரிந்த இரு நிமிடங்களுக்கு பின்னும் எந்த பதிலும் இல்லாது போனதில் கடுப்பானவன், போடி பெருசா மெசேஜ் பண்ண வந்துட்டா என்று கைபேசியை மெத்தையில் எறிய மீண்டும் மெசேஜ் வந்ததற்கான ஒலி கேட்ட போதும் உதய் எடுக்கவே இல்லை. சில நொடிகளுக்கு பின் மீண்டும் ஒரு மெசேஜ், அதில் தேன் மற்றும் நிலவின் எமோஜியை சேர்த்து அனுப்பியிருந்தாள். இப்போதும் அவன் எதையும் திறந்து பார்க்காமல் இருக்க தளிர் உடனே அவனுக்கு அழைத்து விட்டாள். ஆனால் மறுபுறம் அவளது தொடர் அழைப்புகள் எதுவும் ஏற்கப்படவே இல்லை. என்னக்கா பேப்பர் பண்டில் எடுத்து வச்சுட்டு போனை பார்த்துட்டு இருக்க, நான் ஹெல்ப் பண்ணட்டா என்று தென்றல் பேப்பர் கட்டை பிரிக்கவும், ஒரு நிமிஷம் உன் போன் கொடு என்று வாங்கி கொண்டவள், ஏங்கா உன்னோடதுல பேலன்ஸ் இல்லையா என்று தங்கையின் கேள்விக்கு பதிலளிக்காது மற்றொரு அறைக்குள் நுழைந்து உதய்க்கு அழைத்தாள். முதல் அழைப்பு முடியும் முன்னமே அழைப்பை ஏற்றவன், சொல்லு பிரீசி, சாப்பிட்டியா? தூங்காம என்ன நேரத்துக்கு போன் என்றான். நான் தளிர் பேசுறேன் என்றதும் மறுபுறம் கனத்த அமைதி. உதய் கேக்குதுங்களா என்றிட மௌனமாக கைபேசியை பார்த்திருந்தான். உதய், நம்மோட ஹனிமூனுக்கு எனக்கு எந்த இடமா இருந்தாலும் ஓகே. இத சொல்ல இவ்ளோ யோசனையா? உனக்கு என்கிட்ட என்ன தயக்கம் தளிர்? எதுவா இருந்தாலும் சொல்லு, நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன் என்று சற்று காட்டமாகவே கேட்கவும், இல்ல அப்படி எதுவும் இல்ல என்றவளுக்கு அவனைப் போல இயல்பாக பேச்சு வரவில்லை. பேச எத்தனையோ இருந்தாலும் அவள் இருக்கும் மனநிலையில் அவையெல்லாம் தொண்டையோடு அமிழ்ந்து போனது. வேற என்னதாண்டி பிரச்சனை உனக்கு? லிசன் தளிர், அகாடமில வேணும்னா நான் பேசுறேன், நீ அதிக ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காத. அதுவும் கல்யாணத்தை பக்கம் வச்சுக்கிட்டு. And there is alternative option always. இல்லங்க, அப்படி எதுவும் இல்ல. அப்படியா? நீ எனக்கு கால் பண்ணி இந்த நொடியோட பதினேழு நிமிஷம் முடிஞ்சுது. இதுவரை ஒன்னு நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன, இல்ல உனக்கு வேண்டிய விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட, அவ்வளோதான். இன்னும் நீ நான் சாப்பிட்டேனான்னு கூட கேட்கல. ஏன் தளிர் இப்படி? உனக்கு நிஜமாவே என்ன கேட்கணும்னு தோணலையாடி என்று குரல் கரகரக்க கேட்டவன் அவள் பதில் சொல் முன் கைபேசியை அணைத்து விட்டான். உதய் அழைப்பை துண்டிக்கவும் சில கணங்கள் அப்படியே அமர்ந்திருந்தவளுக்கு தந்தையை அதிகம் தேட செய்தது. வலி கொண்ட விழிகளோடு அதே அறையில் நான்கு சட்டத்திற்குள் அடைக்கப்பட்டிருந்த ரகுபதியின் முகத்தையே பார்த்தவாறு மௌனமாக அமர்ந்து விட்டாள். நீங்க ஏன்பா எங்களை விட்டு போனீங்க? அப்படி என்ன அவசரம் என்று மனதார தந்தையை கேட்டவளின் கண்களில் மெல்ல நீர் திரள, எனக்கு என்னை விட அம்மாவை நினைச்சுதான்ப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு. தென்றல் புரியாம பேசிட்டு இருக்கா. என்னோட முகூர்த்த புடவைய தன்னால வாங்க முடியாம போனாலும் அது ஒரு குறையா தெரியாம இருக்கவும் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு தான் அம்மா பெரியம்மா பெரியப்பாவை எதிர்பார்க்கறாங்க. அம்மா பெருசா எங்க கிட்ட சொல்லனாலும் என்னோட கல்யாணம் அம்மாவை கஷ்டப்படுத்துறது எனக்கு கஷ்டமா இருக்குப்பா. கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியணுங்கிறது தவிர வேற எதையும் யோசிக்க முடியுமான்னு தெரியல. அவரோட ஆசை புரிஞ்சாலும் எனக்கு நிஜமா நான் என்ன அறியாமலே அவரை கோபப்படுத்திட்டு இருக்கேன். நீங்க அம்மா கூட இருக்கீங்கன்னு அவங்க ரொம்ப நம்புறாங்க. ஆனாலும் ஏன்பா இப்படி அவங்கள கஷ்டப்பட விடுறீங்க? பிளீஸ் ஏதாவது செய்யுங்க என்றவளின் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது. இத்தனை நாள் எனக்கு பெருசா தோணலனாலும் இப்ப அதிகமாவே நீங்க என் கூட இருக்கணும் போல இருக்குப்பா என்று தன் மனதில் இருப்பதையெல்லாம் தந்தையிடம் கொட்டி ஒரு மூச்சு அழுது முடித்தவள் மெல்ல தன்னை மீட்டு கொண்டு வெளியில் வர, அடுத்த நாள் சமையலுக்கான முன் தயாரிப்புகளை முடித்துவிட்டு அவளுக்காக காத்திருந்த சீதா, மாப்பிள்ளை என்ன சொன்னார் அம்மோ என்று சாதாரணமாக கேட்டிட அவளும் முடிந்ததை கிளறாமல் பதில் சொன்னாள். ஒன்னும் இல்லம்மா, எப்போ இருந்து லீவ் போடட்டும்னு கேட்ட என் விருப்பப்படி போட்டுக்க சொல்லிட்டார். நீங்க சொல்லுங்கம்மா, எத்தனை நாள் எடுக்கட்டும்? மாப்பிள்ளை வீட்டு பழக்கமெல்லாம் உனக்கு பழகணும் இல்லையா? கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துல இருந்து அதன் பிறகு ஒரு இருபது நாளாவது எடுத்துக்கோ தளிர். அவ்வளோ நாளா என்று ஒரு நொடி திகைத்தாலும், சரிம்மா, ஆனா அகாடமிக் கிளாஸ்ல மட்டும் போர்ஷன்ஸ் முடிக்கணும், அதனால போயிட்டு வந்துடட்டுமா? அது இங்க இருந்து ரொம்ப தூரமாச்சேடா, கல்யாணத்தை கிட்ட வச்சுக்கிட்டு அவ்வளவு தூரம் போயிட்டு வர்றது நல்லா இருக்காது. ஸ்கூல் பக்கத்துல இருக்கிறதால பிரச்சனை இல்ல. ஆனா என்றவரிடம், மா சொல்ல மறந்துட்டனே, மாமா இன்னைக்கு என்ன கூப்பிட்டு பேசினார். அண்ணனா? என்னம்மா சொன்னார்? உங்ககிட்ட ஏற்கனவே நமக்கு கார் அனுப்புறத பத்தி பேசினாராமே, நீங்க ஓகே சொல்லிட்டதால நாளைக்கு டிரைவரோட கார் இங்க வந்துடும், கூடவே ஒரு அம்மாவை நமக்கு துணையா அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாருமா. நான் அகாடமிக்கு கார்ல போயிட்டு வந்துடட்டுமா? உங்களுக்கு ஓகேவா? ஆமாமா, அண்ணன் ஏற்கனவே பேசினார், நான் தான் மறந்தே போயிட்டேன். இதுவும் நல்ல யோசனை தான். சரிம்மா, உனக்கு போர்ஷன்ஸ் முடிச்சு கொடுக்க எவ்வளவு நாள் தேவைப்படும்? அம்மா, எப்படியும் கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி முடிச்சுட்டு ரிலீவ் ஆயிடுவேன். நீங்க சொன்ன மாதிரி ஸ்கூல்ல லீவ் அப்ளை பண்ணிடுறேன். சரிடா, நீ போய் படு, நேரமாச்சு என்றதும் தன்னறைக்கு வந்தவள் அங்கே தென்றல் மேஜையில் தலை கவிழ்த்து அமர்ந்த வாக்கிலேயே உறங்கிவிட்டிருக்க அவளை எழுப்பி படுக்க வைத்தவள் தானும் அவள் அருகே படுத்த பல நிமிடங்களுக்கு மனமெங்கும் உதயின் முகமே வியாபிக்க அவனை மீறி தளிரை தழுவ முடியாது உறக்கம் கண்ணாமூச்சி ஆடியது. கைபேசியை எடுத்து வாட்ஸ்அப்பை திறக்க உதய் இன்னும் ஆன்லைனில் இருப்பதாக காட்டவும் உடனே அவனுக்கு செய்தி அனுப்ப தொடங்கினாள்.